செம்பருத்தி டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நயன்தாரா சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கர விவாத பொருளாக போயிட்டுருக்கு. என்னையை பொறுத்தவரையும் செம்பருத்தி டீயை விட டாஸ்மார்க்கில் ஆறாக ஓடிட்டு இருக்கு ஒன்று. பேக்கரி ஐட்டங்களில் நிறையா கெமிக்கல் கலந்துருக்காங்க, நிறையா வந்து ஹோட்டலில் நிறையா கெமிக்கல் கலந்து, நிறையா உணவுப் பொருட்கள், ஃப்ரை ஐட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து டேரெக்டாக லிவரை பாதிக்கக்கூடிய ஏகப்பட்ட கெமிக்கல் நிறையா இருக்குது. அதை பற்றியான விவாத பொருட்களோ அதை பற்றியான எதிர்ப்பு அலைகளோ எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு ஒரு மூலிகை மெடிசன்ஸ் அப்படின்னா ஒரு எதிர்ப்பு பொருள் பயங்கர ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது பயங்கரமாக வந்துடுது. அது என்னன்னே தெரியலை. என்னை பொறுத்தவரை செம்பருத்தி டீயை பற்றி நான் சொல்கிறத விட டாக்டர் அருண்குமார் அப்படிங்கிறவர் யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். அதாவது எலிகளில் பரிசோதனை பண்ணதை விட மனிதர்கள்ட்ட டேரெக்டாக பரிசோதனை பண்ணதை நம்ம ஆராய்ச்சி நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து டயபெட்டிக்கை க்யூர் பண்ணலை, ஆனால் ப்ரெஷர் வந்து ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி பாயிண்ட் வரையும் குறைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். லிவரை பாதிக்குமா அப்படின்னா அது வந்து எலிகளை பரிசோதனை செய்யப்பட்டதான். அளவுக்கு அதிகமாக எடுத்தால் அது லிவரை பாதிக்கும், அது எல்லா மூலிகைகளுக்கும் உள்ளதா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். ஆனால் இது டேரெக்டாக பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதை வந்து யாரும் விவாத பொருள் இல்லாமல் இதை ஒரு விவாத பொருளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு தப்பான விஷயம். என்னையை பொறுத்தவரையும் என்னென்னா, எந்த ஒரு மூலிகை பொருளை பற்றி நம்ம பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு மூலிகையை வந்து நம்ம வந்து சொல்லும்போது எந்த டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு இயற்கை நல்ல தன்னார்வலர்களுமே வந்து ஒரு மூலிகையை சொல்லும்போது அந்த மூலிகையை வந்து எவ்வளோ எடுக்கலாம், இது எந்தெந்த வியாதி உள்ளவங்களாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக சொல்லணும். அதே டயத்தில் ஒரு டயபெட்டிக்கை க்யூர் பண்ணுது, ப்ரெஷரை க்யூர் பண்ணுது, கேன்சரை க்யூர் பண்ணுது, ஸ்ட்ரோக்கை க்யூர் பண்ணுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது தப்பான விஷயமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு நீங்கள் அவங்க நீங்கள் வந்து ஒரு ஒரு மொபைல் வழியாக பேசுகிறீங்க, ஆனால் உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர். அவங்களோட உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியாது. அவங்களுக்கு நிறைய கிட்னி பாதிப்போடு இருக்கலாம், நிறைய ஏதாவது ஒரு பின் நிறையா அடிஷ்னல் டிசீஸ் நிறையா இருக்கலாம். அந்த பாதிப்பு உள்ளவங்க அதை பார்க்கும்போது சரி நம்ம இதை எடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித பரிசோதனையும் இல்லாமல் அந்த மூலிகையில் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண இந்த மூலிகையினால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் அவங்களோட வியாதியோடைய தன்மை அதிகமாகிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய நினப்பு ஃபுல்லாக என்ன இருக்கும், இந்த மூலிகை சாப்பிட்டனால தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு தவறான ஒரு மூலிகையை பற்றி நம்ம சொல்லும் போது எவ்வளோ சாப்பிட்லாம், யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம், ஏதாவது நோய் இருந்ததுன்னா அந்த நோயை அடிக்கடி டெஸ்ட் பண்ணி பாருங்கள், இல்லை மூலிகை ரிலேட்டடாக ஒரு மருத்துவர் இருந்தாருன்னா அவரை போய் கன்சல்ட் பண்ணிட்டு இந்த மருந்துகளெல்லாம் எடுத்துங்க, இந்த மூலிகையெல்லாம் எடுத்துங்க அப்படின்னு நம்ம அட்வைஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டான அட்வைஸ். அது அந்த ஒரு விஷயத்தை நயன்தாரா அவங்களும் பண்ணியிருக்கலாம். அவங்க டேரெக்டாக வந்து டயபெட்டிக்கை க்யூர் ப சரி பண்ணும், ப்ரெஷரை சரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாக சொல்லிட்டாங்க. அது தப்பு, அது அப்படி சொல்லக்கூடாது. நம்ம வந்து இது வந்து நீங்கள் அடிஷ்னலாக எடுத்துங்க, ஆனால் உங்களுடைய ப்ரெஷர் வேல்யூவையும் ப்ளஸ் உங்களுடைய சுகருடைய வேல்யூ அடிக்கடி செக் பண்ணி பார்த்துங்க. செக் பண்ணி பார்த்து நல்லா இருக்குன்னா அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், இதையே நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் வந்து சில பேர் கான்சன்ட்ரேட் பண்ணிடுவாங்க. அவங்களோட டயபெட்டிக் மெடிசன்ஸையும் விட்டுட்டு இந்த உங்க சொல்கிறத நம்பி அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் பாதிப்பு அந்த பேஷண்ட்டுக்கு தான். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க அவாய்ட் பண்ணலாம். ஒன்றும் தப்பு, இது எல்லாருமே அவாய்ட் பண்ணலாம். எல்லா மருத்துவருமே எல்லா மூலிகை தன்னார்வலருமே இதை வந்து இந்த மாதிரி சொல்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம்.